ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வைத்தியன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்குறது தாது புஷ்டி லேகியம். இதோடைய செய்முறை ஆல்ரெடி நான் யூடியூப்பில் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு மூலிகை போட்டு செய்யக்கூடிய லேகியம் இது. இதில் வேணும் அப்படின்னா தங்க பஸ்மம் வெள்ளி பஸ்மம் ஆட் பண்ணி தருவேன். இந்த மருந்து எடுக்க இந்த லேகியம் எடுக்கிறதுனால ஆண்மை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். அதாவது உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு, விந்தணுக்கள் எண்ணிக்கை, அதாவது விந்து உற்பத்தி இல்லாமல் இருக்கிறது, விந்து நீர்த்து போயிருக்கிறது, அப்புறம் வந்து விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதல் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஆண்மை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே இந்த லேகியம் எடுக்கும்போது முற்றிலும் சரியாகும். இப்போ நீங்கள் பார்க்குறது சாம்பிள் ரிப்போர்ட்டு. ஒருத்தர் நம்மக்கிட்ட மருந்து எடுத்து அவருடைய உயிரணுக்கள் எண்ணிக்கை பத்து மில்லியன்லேருந்து அறுபது மில்லியனாக மூணே மாதத்தில் வந்து உயர்ந்திருக்கு. அதோடைய ரிப்போர்ட்டு தான் இது நாங்கள் பார்க்குறீங்க. இதே மாதிரி நிறைய பேருடைய ரிப்போர்ட் நம்மக்கிட்ட இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக நம்ம பண்ணித்தர மருந்து. இந்த மருந்து எடுக்கிறவங்களுக்கு, அதாவது உடம்புல ஊனமுற்றோருக்கும் அவங்களுக்கு ஐம்பது சதவீதம் தள்ளுபடியோடு நான் பண்ணித்தரேன் குழந்தையின்மை செட்டு மருந்து.
நான் ஆர்மியில் இருக்கிறேன்.
ஓ, நீங்கள் தான். ஆ, அதான் தெரியுது தெரியுது. ஜெயபிரகாஷ்னு சொல்லிட்டு எடுத்திருந்தீங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. குழந்த பிறந்துருச்சுங்களா இப்போது?
ஆ ஆ குழந்த பிறந்துச்சு சார். பொண் குழந்த பிறந்துச்சுங்க.
பொன் குழந்தை பிறந்துருச்சுங்களா? சரி சரி.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி உங்களுக்கு.
மருந்து நல்லா ரைட் ரைட்டுங்க. மருந்து நல்லா வேலை செய்யுது. இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு?
மருந்து நல்லா இருக்குது சார். சூப்பரான மருந்து அது.
சரிங்க.
நல்லா எப்படி சொல்கிறது, அந்த ஒரு வீரியத்தை நல்லா நம்மளுக்கு கொடுத்துச்சுங்க.
சரிங்க.
நல்லா இப்போ ஓகே சார், செட் ஆகிடுச்சுங்க.
சரிங்க. இப்போ குழந்தலாம் நல்லா இருக்குங்களா?
ரொம்ப சந்தோஷம் சார். குழந்த நல்லா இருக்குங்க சார். எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
சரி, ஓகே. நீங்கள் அதான் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வேணால் கேட்டுட்டு சொல்லுங்கள், பண்ணி தரேன்.
ஆ ஆ நான் சொல்கிறேன் சார். எனக்கு எனக்கு வந்து லேகியம் வேணும் சார் எனக்கு சாப்பிட்றதுக்கு.
ம், நான் அனுப்பலாம், எப்போ வேணாலும் சொல்லுங்கள்.
நார்மலாக சாப்பிட்லாம்ல, ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்களா?
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
ஆ சரிங்க சார். ம் நான் அவனை கேட்டு உங்கள்கிட்ட நான் ஆ சார் கேட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
நீங்கள் அவர்கிட்ட பேசி ஆ சொல்லுங்கள் சார்.
ஏன்னா அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். வீட்டில் வந்து ரொம்ப அவங்க அம்மா வீட்டில் மாமியார் வீட்டில் எல்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
சரி, சரி பண்ணிக்கலாம். இப்போ அவங்களுக்கு பிரச்சனைனாலும் சரி பண்ணிக்கலாம், இவங்களுக்கு பிரச்சனைனாலும் சரி பண்ணிக்கலாம்.
அதனால தான். சரிங்க சார், சரிங்க சார்.
ஆ ஓகே.